குப்பை அள்ளுகிற தனியார் போயிடுச்சு, தெருவிளக்குகள் தனியார் போயிடுச்சு.
அறநூறு கிராம பஞ்சாயத்துகளை நகர்ப்புறமாக மாற்றுகிற ஒரு முயற்சி.
அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மெம்பரு தலைவர்லாம் பக்கத்துலேயே இருக்காங்க. நாங்கள் போய் எந்த பிரச்சனைனாலும் சொல்லுவோம், உடனே வந்து பார்த்து கொடுப்பாங்க. இதுவே மாநகராட்சி ஆகிட்டா நாங்கள் யாரை போய் பார்க்குறது?
நாங்கள் ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சாங்க. ஏன் மக்கள் உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க?
இதில் வந்து லேஅவுட்டு போடுறாங்க, பிளாட்டு போட்டால் அது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சு. அது அப்படி அப்படி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விற்கக்கூடிய இடத்த வந்து மாநகராட்சி ஆக்கணும்னு சொன்னால் தமிழ்நாடு பூராவே மாநகராட்சி ஆக்கணும்.
என்ன நக்கலா எங்களை ஏன் இந்த மாதிரியெல்லாம் அழைக்க சாத்துறாங்க எங்களை.
இன்றைக்கி நம்ம Naattu Nadappu channel எங்கே இருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கோம். ஸோ புதுக்கோட்டையில் இருக்கிற எல்லாருமே இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களோட நல்லதுக்காக தான் நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இது வந்து இப்போ நகராட்சியாக இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுலேயே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இங்கே மன்னர் ஆட்சி காலம் நடந்திருக்கு. அந்த மன்னர் ஆட்சி காலத்திலே அப்போ இருந்தே இது வந்து நகராட்சியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபத்தோரு பேரூராட்சிகளை நகராட்சியாக தரம் உயர்த்த போகிறோம். அப்படி தரம் உயர்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே முன்னூ நூற்றி முப்பத்தொம்போது நகராட்சிகளோட எண்ணிக்கையை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக மாற்ற போகிறோம். அதே மாதிரி பேரூராட்சிகள் எண்ணிக்கை நானூற்றி தொண்ணூறு இருக்குது, அதை வந்து எழுநூறா மாற்ற போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதுபோக நான்கு புதிய மாநகராட்சிகளை உருவாக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் இப்போ காரைக்குடி, திருவண்ணாமலை, நாமக்கல், இந்த புதுக்கோட்டை மாவட்டமும் இருக்குது. சரி, நகராட்சி வந்து மாநகராட்சியாக மாறுச்சுன்னா வளர்ச்சி தானே, நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. அதுக்கு பின்னாடி நமக்கே தெரியாத ஆனால் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விளைவுகள், ஆபத்துகள்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்கள்கிட்டயே நம்ம கேட்டுக்கலாம். ஏன்னா அவங்க தான் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு மாநகராட்சி வேணாம், நகராட்சியாகவே இருக்கட்டும், ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டே லைவாக போய் நம்ம Naattu Nadappu channel களத்தில் இறங்கி கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
உள்ளாட்சி அரசுகள், அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற ஊராட்சி அப்படின்னு. நகர்ப்புறத்தில் உங்களுக்கு தெரியும் perooratchi, நகராட்சி, மாநகராட்சிகள்லாம் இருக்குது. கிராமங்களில் grama panchayat, யூனியன் பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து அப்படின்னு மூன்று அடுக்குகளாக இருக்குது. இப்போ இந்த மாநில அரசு, தமிழ்நாடு மாநில அரசு சமீபமாக ஒரு ஆறு மாதமாக இந்த உள்ளாட்சிகளை மறு கட்டமைப்பு செய்கிற மிகப்பெரிய வேலைகளில் இறங்கியிருக்குது. அதாவது கிட்டத்தட்ட அறநூறு கிராம பஞ்சாயத்துகளை நகர்ப்புறமாக மாற்றுகிற ஒரு முயற்சி. நகர்ப்புறமாக அறநூறு கிராம பஞ்சாயத்துகளை நகரங்களாக மாற்றத்திற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது.
ஒரு வீடு கட்டுறோம், நாங்கள் இன்றைக்கி வீடு கட்டுறோம்னா பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் போய்ட்டு ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துட்டோம்னா எங்களுக்கு வீட்டு ரசீது வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் ஆயிரும். இப்போ managaratchi ஆயிடுச்சுனாக்க ரெண்டு லட்ச ரூபா, அதுக்கு நாங்கள் பேஸ் மட்டுமே போட்டு கொண்டு வந்தோம்.
எங்களோட நிலைமைக்கு. இப்போ இல்லாதவங்க அப்படிங்கிறப்ப சீட்டு வீடு போடுவோம். அதுக்கே அவங்களுக்கு நெருக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கிட்ட கட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு சீட்டு வீடு போட்டுருவோம். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ரெண்டாவது நூறு நாள் வேலை. மக்கள் இன்னைக்கு நிறைய வந்து அடித்தட்டு மக்கள் வந்து நூறு நாள் வேலையை தான் நம்பியிருக்காங்க. அந்த நூறு நாள் வேலை பறி போயிடும். இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி வேலை கொடுப்பாங்க, அந்த குடும்பங்கள் எப்படி ரன் ஆகுங்கிறது ஒரு பிரச்சனை. இதில் யார் பயனடைய போகிறான்னு கேட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட்டு. இடத்த வந்து அவங்க வாங்கி விற்கிறதுக்கு அவங்களுக்கு தான் ஒரு முறையாக இருக்குமே ஒழிஞ்சு மற்றபடி சாதாரணப்பட்ட மக்களுக்கு வந்து கெயினாக இருக்க போகிறதில்ல.
கிராம மக்களுக்கு ஏதாச்சும் சுற்றுப்புற மக்களுக்கு ஏதாச்சும் மிகப்பெரிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு எந்த விதமான ஒரு தொழிற்சாலையோ எதுவுமே இல்லாத ஒரு புதுக்கோட்டையை மாநகராட்சியை தரம் உயர்த்துறதுல தரம் உயர்த்துறதுல எந்த விதமான நியாயமும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். என்னோட கருத்து. ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு வேலை பார்க்குற மாதிரி ஒரு தொழிற்சாலை ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் மாநகராட்சியாக த தரம் உயர்த்தி கொடுத்துருக்கலாம். இப்போ எப்படின்னா, இப்போ ச நம்ம வந்து மக்களோட மக்களாக ஒரு வார்டு உறுப்பினராக மக்களோட மக்களாக இருக்கிறோம். அதனால நம்ம அந்த வார்டுக்குள்ளே ஒரு எங்கள் வார்டுனா இப்போதைக்கு ஒரு ஐநூறு ஓட்டு உள்ள ஒரு வார்டு ஒரு ஆமாம் அப்படி இருக்கும். அப்படிங்கையில் மக்கள் வந்து எங்களை அணுகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஒரு எந்த ஒரு குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஒரு விளக்கு த அந்த ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய தேவைகள் ஏதோ ஒரு ஒரு வீட்டு ரசதி எதாக இருந்தாலும் ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி சொன்னாங்கன்னா நாளைக்கு பண்ணி விட்ருவோம். எந்த விதமான இதில் கைவிட்டெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு வார்டுக்குள்ளே எல்லாருமே சொந்த பந்தமாக இருக்கிறோம். அதனால இதில் வந்து அந்த இதுக்கெல்லாம் வேலை ஒரு லஞ்சம்லாம் இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அவங்க கேட்குறத டைரெக்டாக இன்றைக்கி உடனேக்கு உடனே பண்ணி கொடுக்குறோம். இதே மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் ரெண்டு மூவாயிரம் பேருக்கு ஒரு கவுன்சிலர் அவரை போய் பார்க்கணுங்கன்னா அவ்வளோ சாத்தியமே கிடையாது. கண்டிப்பாக முடியாது. நிறையா அதில் மிஸ்யூஸ் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ஆடு மாடு கால்நடைகள் வளர்க்க முடியாது, அதுக்கு தடை போடுவாங்க.
எங்களுக்கு வந்து மாநகராட்சி வேண்டாம், எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும். இந்த நூறு நாள் வேலை வேணும்.
என் பேர் சுந்தரி. இந்த முள்ளூர் ஊராட்சி தான் வேணும், மாநகராட்சி வேண்டாம்.
ஊராட்சியாக இருந்துச்சுன்னா இப்போ தண்ணி வரலாட்டி இப்போ தலைவர்கிட்ட சொல்லி உடனே மறுநாளே தண்ணி வந்துடும். அதே மாதிரி பொது லைட்டு எரியலாட்டி ரோட்டில் ரை லைட்டு எரியலாட்டியும் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொன்னோம்னா உடனே மறுநாளே லைட்டு போட்டுருவாங்க. எல்லா வசதியும் இருக்குது. நாளைக்கு மாநகராட்சியாக மாறிடுச்சுன்னா எங்களுக்கு இந்த வசதியெல்லாம் போயிடும். அதோடையும் இங்கே வந்து எல்லாருமே கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மெம்பரு தலைவர்லாம் பக்கத்துலேயே இருக்காங்க. நாங்கள் போய் எந்த பிரச்சனைனாலும் சொல்லுவோம், உடனே வந்து பார்த்து கொடுப்பாங்க. இதுவே மாநகராட்சி ஆகிட்டா நாங்கள் யாரை போய் பார்க்குறது, என்ன பண்ணுறது? அந்த வசதியெல்லாம் எங்களுக்கு இல்லை. அதனால எங்களோட ஊராட்சி வந்து ஊராட்சியாகவே இருக்கட்டும். தயவுசெய்து இதை மாற்றி கொடுங்க.
என்ன நக்கலா எங்களை ஏன் இந்த மாதிரியெல்லாம் அழைக்க சாத்துறாங்க? எங்களை எங்களுக்கு தேவையில்லை, மகாநாடு வேண்டாம், அறவே வேண்டாம்.
மாநகராட்சி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும். எங்களால் வரி கட்ட முடியாது மாநகராட்சி வந்தால், எங்களுக்கு ஊராட்சி தான் வேணும்.
இங்கே நகராட்சியில் குப்பை அள்ளுகிறது தனியார் போயிடுச்சு, தெருவிளக்குகள் தனியார் போயிடுச்சு. இங்கே வந்து புதுக்கோட்டை நகராட்சியில் வரி வசூல் தனியாருக்கு விடணும்னு தீர்மானம் நிறைவேற்றி ஐந்து ஆண்டுகள் ஆகுது. விரைவில் விட போகிறாங்க. மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா பல்வேறு மாநகராட்சியில் ஏற்கனவே தண்ணீர் கொடுக்குறதையும் வரி வசூலையும் தனியார் கொடுத்துருக்காங்க, அதுவும் நடந்துடும். ஆக எல்லாருக்கும் தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக திட்டமிட்டு நகரமயமாக்கலை அதிகப்படுத்துகிறாங்க. நகரமயமாக்கல் அதிகமாகும் பொழுது கிராமங்கள் அழிஞ்சு போகுது. கிராமங்கள் அழிய அழிய என்ன ஆகுது? இந்தியாவே அழியும். ஏன்னா இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு தேசத்தந்தை மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். ஒவ்வொரு கிராமமும் முழுமையான அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்கி அதிகாரத்தை செயல்படுத்தும் பொழுது ஒவ்வொரு கிராமமும் ஒரு குடியரசாக திகழும்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார். அப்போ ஒவ்வொரு கிராமமும் ஒரு குடியரசாக திகழ்வதை நோக்கி நம்ம நகர வேண்டுமா? கிராமங்களை புறம் அழித்துவிட்டு அதிகாரிகளின் கையில், ஏற்கனவே பணிச்சுமையோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளின் கையில் மேலும் அதிக பணிச்சுமையை வழங்கி அதிகாரத்தை குவிக்குவதை நோக்கி நாம் நகர வேண்டுமா என்று கேட்டால் அது ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகத்தை பரவலாக்குவது, மக்கள் கையிலே அதிகாரத்தை கொடுப்பது தான் ஜனநாயகம். எனவே மாநகராட்சி ஆக்குவது ஜனநாயகத்துக்கு எதிரானது.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இதில் வந்து லேஅவுட்டு போடுறாங்க, பிளாட்டு போட்டால் அது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பேச்சு. அது அப்படி அப்படி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விற்கக்கூடிய இடத்த வந்து மாநகராட்சி ஆக்கணும்னு சொன்னால் தமிழ்நாடு பூராவே மாநகராட்சி ஆக்கணும்.
இன்றைக்கி நூறு வீட்டுக்கு இன்னைக்கு பட்டா இல்லை, பட்டா வாங்க முடியலை. கேட்டால் இடத்தோட வேல்யூவேஷன் அதிகம், உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தாசில்தாரோட வந்து சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்குன்னு சொல்ல மாநகராட்சி ஆச்சுன்னா எப்படி நாங்கள் இந்த பட்டா வாங்க முடியும்?
இது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் இது. இந்த கோயில் வந்து கவர்மெண்ட் தான் எடுத்து நடத்துகிறாங்க. இந்த கோயிலெல்லாம் நாலு பகுதியிலையுமே கோயில் இருக்குது. இந்த கோயிலை நம்பி இந்த ஊர் இருக்குது. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன வீடுகள் தான் கட்டிகிட்டு இருக்கோம். பெரிய மாளிகையெல்லாம் இல்லை. அவங்க ஏசி காரில் இருக்கணும்னா நாங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க ஏசி காரில் இருக்க முடியும், ஏசியில் போக முடியும், ஏசி காரில் இருக்க முடியும். நாங்கள் ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சாங்க. ஏன் மக்கள் உணர்வுகளை அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க? குப்பை மேடு நீங்கள் வர வழியில பார்த்துருப்பீங்க. குப்பை மேடு ரொம்ப அசுத்தமான குப்பை. புதுக்கோட்டை நகராட்சி குப்பை பூரா எங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே தான் வந்து கொட்டுறாங்க. அதே நாங்கள் பொறுத்து இவ்வளோ நாள் இருந்துட்டோம். மீண்டும் இதை வந்து ஊராட்சி மாநகராட்சி ஆக்குனாக்க தரம் உயர்ந்திருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருப்பாங்க. நாங்களே நல்லா இல்லை, அவங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? அதனால ஊரே மக்களையும் பாருங்க, மக்கள் நல்லா இருக்காங்களா, அவங்க வாழ்வாதாரம் என்ன வசிக்கிறாங்க, என்ன சம்பிடிக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, அதை அடிப்படையில் கொண்டு வாங்க. மக்கள் தொகை கணக்கே பார்க்காதீங்க.
கலெக்டர் அடிஷ்னல் கலெக்டர் வந்து விசிட் வந்தோம், நாங்கள் பார்த்தோம். வந்து விவசாய ஏரியா வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து மாநகராட்சி ஆக்க மாட்டோமா அப்படின்னு கலெக்டரும் ஏ அடிஷ்னல் கலெக்டரும் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. நாங்கள் கண்டிப்பாக மாற்ற மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ போய் இங்கே வந்து இப்போ நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, திருக்கட்லையும் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு மாநகராட்சி தயவு செஞ்சு வேண்டாம், நாங்கள் எல்லாருமே அகதிகளை வெளியேறத தவிர வேறு வழியே இல்லை.
அப்போ நீங்கள் நினைக்கலாம், கிராமங்கள்லாம் நகரங்களாக மாறினா நல்லது தானே, தேவையின் அடிப்படையில் மாறினா சிறப்பு தான். இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் மேடவாக்கம்னு ஒரு ஊராட்சி இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் போகுது அந்த ஊராட்சியில். அது ஊராட்சியாக இருக்கணுன்றது யாருடைய விருப்பமும் இல்லை. அது நிச்சயமாக மாநகராட்சியாக மாறலாம்.
ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல படிக்காசு வைத்தான்பட்டின்ற விவசாயத்தை நம்பி நூறு நாள் வேலையை நம்பி இருக்கிற மக்களை ராஜபாளையம் மாநகராட்சியோட இணைக்க போறோன்றதும் அதே அரசு எடுக்கிற முடிவாக தான் இருக்கு. அப்ப ராஜபாளையம் மாநகராட்சி ஆச்சுன்னா அங்க இந்த எளிய மக்கள், விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் மாநகராட்சிக்குள்ள வர விருப்பம் இல்லை என்பதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சொ அரசு சொல்ற இந்த அறநூறு பஞ்சாயத்துகள்ல பெரும்பான்மையான பஞ்சாயத்து மேடவாக்கம் மாதிரியானது இல்லை, படிக்காசு வைத்தான்பட்டி மாதிரியான ஊராட்சிகள் தான் இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம என்ன சொல்றோம், ஊராட்சிகள் ஊராட்சியாகவே இருப்பது நிர்வாக ரீதியாக மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். குறிப்பா சாதாரண மக்களுக்கு, விவசாயம் சார்ந்த மக்களுக்கு ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்கிறது தான் மிக முக்கியமானதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டியை மாநகராட்சி ஆக்குறாங்க. ஆனா ஊட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நான்கு முக்கியமான பெரிய ஊராட்சிகளை அந்த மாநகராட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கான முயற்சிகள் நடக்குது. அதாவது பழங்குடி மக்களும் அங்க இருக்கிற காடுகள், காடுகள்ல இருக்கிற பொருட்களை நம்பி இருக்கக்கூடிய பல மக்களை ஒரு நாட்கள்ல நீ மாநகராட்சிக்குள்ள வந்துட்ட அப்படின்னு சொல்றது அது மக்கள் மீது ஜனநாயகம் என்கிற பேர்ல சொல்ற ஒரு திணிப்பாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஈரோடு சத்தியமங்கலம், அங்கேயும் மலைப்பகுதிகளில் நிறைய அந்த டவர் கூட கிடைக்காத சின்ன சின்ன கிராமங்கள்ல நூறு நாள் வேலை செஞ்சு அங்க இருக்கிற இயற்கை வளங்களை எடுத்துக்கொண்டு சிறு வன மகசூல் வாழ்வாதாரமாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் நீ திடீர்னு ஒரு பேரூராட்சியோ நகராட்சியோ மாநகராட்சிக்குள்ள வர்ற அப்படின்னு சொல்வது மிக மிக தவறான ஒரு அணுகுமுறையாக தான் நம்ம பார்க்கிறோம். ரெண்டு மூணு விளைவுகளை நம்ம இங்க கவனிக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, ஊராட்சிக்குன்னு வரக்கூடிய பல நிதிகளும் திட்டங்களும், ஒரு கிராமமா இருந்தா அதோடைய திட்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அது கால்நடை சம்பந்தமான திட்டமா இருக்கும், அங்க இருக்கிற விளை நிலங்கள், விவசாய நிலங்களுக்கான திட்டங்களா இருக்கும், விதைகள் சம்பந்தமான திட்டங்களா இருக்கும், சாதாரண மக்கள் சம்பந்தப்பட்ட கிராம வளர்ச்சிக்கு வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த திட்டங்களும் இருக்காது. ஆனா நீங்க ஒரே நாள்ல நகரமா மாறும்போது நகரங்களுக்கான திட்டங்கள் இருக்கும். அதாவது ரோடு போடுறது, பூங்காக்கள் அமைக்கிறது, ஸ்மார்ட் சிட்டி, இந்த மாதிரியான திட்டங்கள் தான் அந்த மக்களுக்கு இருக்கும். அது அந்த மக்களுக்கு தேவையில்லாத ஒரு திட்டமாகத்தான் இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஊட்டியோ ராஜபாளையத்துல நான் குறிப்பிட்ட ஊராட்சியோ அங்க ஈரோடு சத்தியமங்கலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கோ இது அவங்க எதிர்பார்க்காத ஒரு தேவையில்லாத திணிப்பாகத்தான் இருக்கு. நாங்க பல ஊராட்சியில போய் மக்களை சந்திச்சு பேசுறோம். பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய தலைவர், உறுப்பினர்கள் இவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்த செய்தியே எங்களுக்கு நியூஸ் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வாட்ஸ்அப்ல யாரோ அனுப்புற செய்தியை வச்சுதான் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். முறையா அரசாங்கம் உங்க ஊராட்சி ஊராட்சியா இருக்க போறதில்ல, மாநகராட்சியாவோ பேரூராட்சியோ நகராட்சியாவோ மாறப்போகுதுன்ற செய்திய மக்கள்கிட்டையும் சொல்லலை, உறுப்பினர்கள்ட்டையும் சொல்லலை அப்படின்னா வெறும் நியூஸ் பேப்பர்ல பார்த்துக்கிறாங்கன்னா இது ஜனநாயக நாடு தானா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. ஆனா இதே விஷயத்த சட்டமன்றத்துல அமைச்சர் நேரு அவர்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்றாரு தெரியுமா? மக்கள் கருத்து கணிப்புலாம் நாங்க எடுக்கிறோம்னு சொல்றாரு. நகராட்சிகளாக, பேரூராட்சிகளாக, மாநகராட்சிகளாக ஊராட்சி மாறுறதுல மிக முக்கியமா பாதிக்கப்பட போறது சாதாரண மக்கள் தான். அவங்க இது நாள் வரைக்கும் அவங்களுடைய வீட்டு வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம் இது இல்லை அவங்களோட தேவைகளை சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துல ரொம்ப எளிமையா போய் வார்டு மெம்பரை பார்த்து தலைவரை பார்த்து முடிஞ்சிட்டு இருந்த விஷயத்த இப்ப எங்கோ இருக்கக்கூடிய மாநகராட்சியில போய் நீங்க உங்க சான்றிதழை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கும். இன்னொன்று மிக முக்கியமா அங்க இருக்கிற இயற்கை சார்ந்த நிலங்களை பாதுகாப்பதோ அவங்க ஊருக்கான தேவைகள் செய்வதோ இது நாள் வரைக்கும் அந்த பஞ்சாயத்துல மக்களுக்கு கிராம சபைன்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ அது நகரங்களாகும்போது கிராம சபை நிச்சயமாக இருக்காது. அப்போ ஒரு ஒரு மக்கள் வந்து தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த கிராம சபை. அப்போ அந்த கிராம சபை வாய்ப்பையும் இழக்கிறாங்க, நூறு நாள் வாய்ப்பையும் இழக்கிறாங்க, கிராமங்களுக்கான திட்டமும் போகுது, தங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியை அணுக முடியாத சூழலும் இருக்குது, ரொம்ப தூரத்துல போக வேண்டியா இருக்கு, எங்களுக்கு அதற்கான முறையான தகவலும் தரவில்லை என்கிற போது இது மிக மிக தவறான ஒரு அணுகுமுறையாகத்தான் அரசு எடுக்கிற விதயமாக இருக்கு. அப்போ உண்மையாலுமே நகராட்சியாகவோ மாநகராட்சியாகவோ பேரூராட்சியோ மாற்றணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட மக்களின் ஊராட்சியின் ஒப்புதலோடத்தான் அது செய்யற மாதிரி இருக்கணும். மக்கள் கிராம சபையில ஒப்புதல் கொடுத்தாங்களா, ஊராட்சி மன்ற தீர்மானங்கள் இருக்குதா, அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்டோமா, இந்த விஷயங்களின் அடிப்படையில தான் அது செய்யணும். வலுக்கட்டாயமான நகரமயமாக்கல் இருக்கக்கூடாது. ஊராட்சி ஊராட்சியாகவே தொடரணும்.
தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம், தெருவில் வந்து போராட்டம் நடத்தியிருக்கோம், உண்ணாவிரதம் நடத்தியிருக்கிறோம், பல்வேறு உண்ணாவிரதங்கள், பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல் எட்டு இடத்துல சாலை மறியல் நடந்திருக்குது, கைது நடந்திருக்கு, காவல்துறை கைது பண்ணி எங்கள் மேலே வழக்கெல்லாம் தொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு நகராட்சியில் மனு கொடுத்துருக்குறோம், அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம். இது க இது வரைக்கும் எந்த வித ஒரு குறைந்தபட்ச பேச்சுவார்த்தை கூட நடத்தலை, என்ன உங்களோட கோரிக்கைன்னு கூட கேட்கல. இப்படி தான் இந்த நாங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாரு, மக்கள் கருத்து கேட்டு தான் நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறாரு. நல்லது, மகிழ்ச்சி, நாளைக்காவது கேளுங்க. இன்னைக்கு வரைக்கும் கேட்கல, நாளைக்காவது கேளுங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் கேட்கல. மாவட்ட ஆட்சியர் எங்களை சந்திக்க வரல, அதிகாரிகள் எங்களை சந்திக்க வரல. நாங்கள் போகிறோம் அதிகாரிகளை சந்திக்க. மாவட்ட ஆட்சியரை சந்திக்க ஆயிரக்கணக்கில் மக்கள் போய் திரண்டு போய் எங்கள் கோரிக்கை என்ன, இவ்வளோ காலமாக ஆறு மாத காலமாக போராட்டம் நடந்துகிட்டு இருக்கே, என்ன உங்களோட கோரிக்கை, எதனால் போராட்டம் பண்ணுறீங்கிறத கேட்கணும். இந்தியாவினுடைய மக்கள் தொகை அறுபது கோடியாக இருந்த பொழுது பத்து லட்சம் மக்கள் தொகை இருந்தால் மாநகராட்சி என்கிற ஒரு விதி இருந்தது. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திமுக அரசு வந்து மாற்றி அமைக்குது. மூணு லட்சம் இருந்தால் மக்கள் தொகை இருந்தால் மாநகராட்சி ஆக்கலாம்னு திருநெல்வேலி போன்ற பல ந திருச்சி போன்ற பல நகரங்கள் மாநகராட்சி ஆகுது அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அறுபது கோடி மக்கள் தொகை நூற்றி இருபது கோடி ஆனப்போ என்ன பண்ணியிருக்கணும்? பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சி அப்படின்னா இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சின்றது தான் இயற்கை வீதி, இயற்கை நிதி. இயற்கை நீதிக்கு புறணா முரணாக என்ன பண்ணுறாங்க? இயற்கை நீதிக்கு புறம்பாக பத்து லட்சத்தை மூணு லட்சமாக குறைச்சி மாநகராட்சின்னு ஆக்குறாங்க. இன்றைக்கு அதையும் குறைச்சி புதிய சட்ட திருத்தம் ரெண்டு லட்சம் இருந்தாலே மாநகராட்சி, ஐம்பதாயிரம் இருந்தாலே நகராட்சி, பத்தாயிரம் இருந்தாலே பேரூராட்சின்னு அவங்க விருப்பத்துக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. தேவைப்பட்டால் தேவை கருதி எந்த ஊரை வேணாலும் இந்த ம அப்கிரேடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றது ஏதோ உள்நோக்கம் கொண்டதாக இருக்குது. என்ன உள்நோக்கம்? அவர்களோட உள்நோக்கம் முழுக்க முழுக்க தனியார் மயமாக்குறது, எல்லாற்றையும் தனியாருக்கு கொடுத்துறது, ஒரே பொக்கே டெண்டரை நூறு மா மாநகராட்சிக்கு சேர்த்து ஒரு டெண்டர் வைக்கிறது, அதற்கான கமிஷன் எடுத்துகிட்டு போகிறது, இப்படிங்கிற வகையில் தான் இதை நோக்கி போகுமே ஒழிய மக்கள் நலன் கருதுவதாக, மக்கள் நலனுக்காக செய்வதாக இல்லவே இல்லை. வளர்ச்சிக்கானது இல்லை. அது யானையாக இருந்தால் தான் யானைன்னு பேர் வைக்க முடியும். இது வந்து நூற்றி பன்னெண்டு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டின் பதினஞ்சாவது மாவட்டம். அதுக்கப்புறம் இருபது மாவட்டத்துங்க அதுக்கப்புறம் உருவாயிருச்சு. அந்த மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் புதுக்கோட்டை தமிழ்நாட்டின் பதினஞ்சாவது மாவட்டம். இன்றைக்கி தமிழ்நாட்டின் வரிசையில் போட்டோம்னா முப்பத்தொம்போதாவது மாவட்ட வரிசையில் பின்னாடி பின்னாடி இருக்குது. முந்தா நாள் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கூட எங்கள் மாவட்டம் மிக பின்தங்கிய மாவட்டம், மிக ஏழை மாவட்டம், மக்கள் வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாத மாவட்டம்னு சொல்லியிருக்கார், சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சுருக்கார். அப்படியான மாவட்டம் இது. அப்படி பதினஞ்சு இப்போ பதினஞ்சாவது மாவட்டம் இன்றைக்கி ஐம்பது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாவட்டமானது ஐம்பது ஆண்டு பொன்விழா மாவட்டம், பொன்விழா ஆண்டு இது. ஆனால் ஐம்பது ஆண்டுகள் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா ஒன்றும் இல்லை. இப்படி வளர்ச்சி அடையாத ஒன்றை பேரை மாற்றினா மட்டும் வளர்ச்சி அடையுன்னு சொல்கிறது மிக மிக அவமானகரமாக இருக்குது. அப்படிலாம் இல்லை, நடக்காது. பேர் மாற்றினா வளர்ச்சி அடையாது. மாநகராட்சி ஆனால் வளர்ச்சி வந்துடும்னு சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். பக்கத்தில் தஞ்சாவூர் இருக்குது, இந்த பக்கம் கரூர் இருக்குது. கரூர் வந்து புதுக்கோட்டை நகராட்சி எல்லை வரைக்கும் கரூர் பாராளுமன்ற தொகுதி இருக்குது. கரூர் மாநகராட்சி ஆகி எட்டு வருஷம் ஆச்சு, தஞ்சாவூர் மாநகராட்சி ஆகி எட்டு வருஷம் ஆச்சு. எங்கெல்லாம் என்ன வளர்ச்சி வந்திருக்கு? எங்கள் சொந்தக்காரங்க அந்த ஊரில் தஞ்சாவூர்லேயும் இருக்காங்க, கரூர்லேயும் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, கட்சிக்காரங்க இருக்காங்க, அங்கே இங்கே புதுக்கோட்டையில் நகராட்சியில் வேலை செஞ்ச ஊழியர்கள் அங்கே இருக்காங்க. எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம். ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு வளர்ச்சியும் இல்லை. மாநகராட்சி அப்படின்னு வந்ததுனால ஏதாவது வளர்ச்சி இருக்குமான்னு கேட்டால் ஒரு வளர்ச்சியும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை. அதே நகராட்சியில் என்னென்ன மக்கள் துன்பங்களை அனுபவிச்சாங்களோ அதே துன்பங்களை தான் அனுபவிக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக சேர்க்கப்பட்ட ஊராட்சி பகுதிகளில் மே அதிகமான துன்பங்களை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தியாக இருக்குதே ஒழிய, எடுத்துக்காட்டு புதுக்கோட்டை ஊராட்சி, புதுக்கோட்டை நகராட்சியோட சேர்த்து பன்னெண்டு வருஷமாச்சு. தெருவில் தான் சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சாக்கடை ஓடுறதுக்கு புதை புதை சாக்கடை கூட வேண்டாம், சாக்கடை ஓடுறதுக்கு தெரு ஓரங்களில் ஒழுங்குபடுத்தி கொடுக்கலாம், தோரண வாய்க்கால் அமைச்சு கொடுக்கலாம். அது கூட செய்யலை பன்னெண்டு வருஷமாக நகராட்சி. அப்புறம் அவங்கள்ட்ட வரி மட்டும் முந்நூற்றம்பது ரூபா வரி இருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆக்கியிருக்கிறாங்க புதுக்கோட்டை நகராட்சியில் நகராட்சியில் இணைஞ்ச ஊராட்சி பகுதிகளுக்கு. ஆனால் அவ்வளோ வரி வாங்கிட்டு அவங்களுக்கு தண்ணீரை ஒழுங்காக கொடுக்கல. தினசரி தண்ணீர் வந்துக்கிட்டு இருந்துச்சுங்கிறாங்க ஊராட்சி இருந்தப்போ. இப்போ மாநகராட்சி நகராட்சி ஆனதுக்கப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி வருதுங்கிறாங்க. தண்ணியை ஒழுங்காக கொடுக்கல, சாக்கடைக்கு தோரண வாய்க்கால் அமைக்கலை, ஆனால் பன்னெண்டு வருஷமாக நகராட்சி ஆயிருச்சு. இந்த நிலை தான் இருக்குது ஒழிய வளர்ச்சிங்கிறது பேர் மாற்றுறதுனால நடக்காதுங்கிறது கண்கூடான அனுபவபூர்வமான உண்மை.
பூ இங்கே அதிகமாக விளையுது. இந்த புதுக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பூ அதிகமாக விளையுது. அதுக்கான இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போர்ட், அதுக்கான சந்தையை உருவாக்கலை, அதுக்கான கோல்டு ஸ்டோரேஜை உருவாக்கலை, அதெல்லாம் விட்டுட்டாங்க. அதோட மீன் பிடிக்கிறதுக்கு எளிதாக மீன் கிடைக்கக்கூடிய கட்டுமாவடி மீமிசல் என்ற பகுதி புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்குது. மீனை இன்டர்நேஷ்னலுக்கு ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னலை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சந்தையை உருவாக்கலாம், அதுக்கான கோல்டு ஸ்டோரேஜை உருவாக்கலாம், செய்யலை. உலகத்திலேயே சுவைமிக்க முந்திரி பருப்பு கிடை ஆதனக்கோட்டையில் கிடைக்குது. அதுக்கான அரசு தொழிற்சாலை இதுவரைக்கும் கொண்டு வந்து சேர்க்க முடியல. குடித நீரை சரியான முறையில் உடனே கொண்டு வந்து சேர்க்க முடியல. இது மாதிரி பல திட்ட வளர்ச்சிக்கான திட்டங்களை எதையுமே கொடுக்காமல், ஆனால் மாநகராட்சி ஆனால் வளர்ந்துருன்னு சொன்னால் அது மிகப்பெரிய முட்டாள்தனமான விஷயம்.
ஸோ இவ்வளோ நேரம் புதுக்கோட்டை மக்கள் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ ஒரு ஊராட்சியை பேரூராட்சியை மாற்றினாலோ, பேரூராட்சியை நகராட்சியை மாற்றினாலோ, நகராட்சியை மாநகராட்சியை மாற்றுறதுனாலையோ உண்மையிலேயே அங்கே எந்த அளவுக்கு வளர்ச்சி வரும், எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் புதுக்கோட்டை மக்கள் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதாவது ஒரு சமூக பிரச்சனைகள் இருக்குது, போராட்டம் போய்கிட்டு இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு இல்லை, அதை வந்து எங்கள் நாட்டு நடப்பு சேனலில் பேசணும், தெரியப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனை என்ன, உங்கள் ஊர் என்ன அப்படிங்கிறத உங்கள் கான்டாக்ட் நம்பரோட சேர்த்து Naattu Nadappu zero four zero two at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு டீட்டெயிலாக மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஊருக்கும் வந்து நாங்கள் களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுறோம். உங்கள் ஊர் பிரச்சனையை தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
இந்த மாதிரி ரொம்ப பேர் லட்சியத்தோடு அங்கே வந்திருக்காங்க, தெரியுமில்ல?